ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீசைலே தயாபாத்திரம் தீபக்ஞாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரமஜா மாதரம். அண்ணன் திருவடிகளே சரணம். இன்று நம் ஆச்சாரியன் அமிர்த உற்சவ பூர்த்தி விழா கோலாகலமாக ஸ்ரீ சேலம் மாநகரில் நடந்து வருகிறது. ஆச்சாரியன் மங்களாசாசனம் என்ற தலைப்பில் அடியனுக்கு பேச பணிக்கப்பட்டுள்ளது. ஆச்சாரிய மங்களாசாசனம் என்பதை விட ஆச்சாரிய பிரபாவம் என்பது சொல்வது மேலும் பொருத்தமாக இருக்கும் என்று அடியேன் நினைக்கிறேன். ஆச்சாரியர் திருவடியை தொழுது இத்தலைப்பை தொடர்கிறேன். முதலில் ஆச்சாரியன் என்பவர் யார் என்பதற்கு சில சாஸ்திர வசனங்களை மேற்கோளுடன் தொடர்கிறேன். முதலில் குரு என்னும் பதம் பற்றி சில வார்த்தைகள். குரு என்னும் பதத்தில் உள்ள கு என்ற எழுத்து இருளையும், ரூ என்ற பதம் இருள் நீக்கி ஒளியையும் குறிக்கிறது. எனவே குரு என்ற பதத்திற்கு தன்னுடைய தெய்வீக ஞானத்தால் சிஷ்யருக்கு ஞானத்தை அளித்து அகவல்களை அகற்றுபவர் குருவே என்பது வாக்கியத்தினுடைய அர்த்தம். இதுவே குருரேவ பரம்பிரம்மா, குருரேவ பராகதிகி, குருரேவ பரவித்யா, குருரேவ பரம் தனம், குருரேவ பரஹ காம குருரேவ பராயணம் யஸ்மாத் உபதஷ்டத்தௌ தஸ்மாத் குருதரோ குருஹு என்பது சாஸ்திர வாக்கியம். இதன் பொருள், ஆச்சாரியனே மேலான பரம்பொருள், ஆச்சாரியனே மேலான தர்மம், ஆச்சாரியனே மேலான கல்வி, ஆச்சாரியனே மேலான இன்பம், ஆச்சாரியனே மேலான பேறு. பரம்பொருளை பற்றி ஆச்சாரியன் நமக்கு உபதேசிப்பதால் அவர் பரம்பொருளின் மேலவர் என்பது சாஸ்திர வாக்கியத்தில் பொருள். அடுத்து சாக்ஷாத் நாராயணோ தேவக கிருத்வாம் மத்தியமயீம் தனும் மக்னான் உத்தரதே லோகான் காருண்யாத் சாஸ்திரவாணினா தஸ்மத் பக்திஹி குரௌ சம் காரியா சம்சார பயபீருணா என்பது மற்றொரு புராண வாக்கியம். இதில் சாக்ஷாத் நாராயணனான எம்பெருமானானவன் தன் கிருபையாலே ஆச்சாரியனாகி ஒரு மனித உரிமை எடுத்துக்கொண்டு சாஸ்திரங்களாகி தன் கைகளாலே தம்முடைய அடியார்களுக்கு சம்சார கடலை தாண்டிருக்கிறான் என்பது இதன் பொருள். இதையே பெரியாழ்வாரும் பீதாம்பரம் தரித்த எம்பெருமானே ஆச்சாரியனாக வந்துருளியுள்ளார் என்பதை பீதகவாடை பிரானார் பிரமகுருவாகி வந்து என்று அருளியுள்ளார். மங்களாசாசனம் என்பது சுவாமியுடைய ஏற்றம், சிறப்புகள், கைங்கரியம், அனுஷ்டானம், சிஷ்ய விருத்தி, பெருமை போன்றன கணக்கிலடங்கா தலைப்புகளில் நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். பொதுவாக எம்பெருமானை பற்றியோ ஆழ்வார்களை பற்றியோ குறிப்பிட்டு ஏதாவது சொல்ல முடியும். ஆனால் ஆச்சாரியனை பற்றி கூறுதல் என்பது மிகவும் சாகசமான செயலாகும். ஏனெனில் ஆச்சாரியர்கள் ஒவ்வொரு அசைவுக்கு பின்னாடும் தமது முன்னோர்கள், ஆச்சாரியர்கள், தமது சம்பிரதாயங்கள், அனுஷ்டானங்கள் என்று பலவும் அடங்கியிருக்கும். பலவற்றிற்கு நம்மால் விடை தேடவே இயலாது. எனவே அடியான் மந்தபுத்தி கேட்டிய சிலவற்றை மட்டும் இங்கு தொகுத்து அளிக்கிறேன். முதலில் நமது ஆச்சாரியன் ஏற்றம். ஆச்சாரியன் ஏற்றம் என்பது அவர் ஆச்சாரியன் அவதரித்த திருவம்சத்திலிருந்து ஏற்றத்திலிருந்து தொடங்குகிறது. நம் ஆச்சாரிய திருவம்சம் ஸ்ரீ ராமானுஜரும் ஸ்ரீமத் ராமானுஜருக்கு தொடர்கிறது. நம் ஆச்சாரியர் அமிர்த பூர்த்த உற்சவ விழா இன்று சேலம் மாநகரில் ராமானுஜர் முன்னிலையில் நடக்கக்கூடியது என்பது மிகவும் தற்செயலாக நடந்த விஷயம் அல்ல. ஸ்ரீமத் ராமானுஜருடைய மருமகனார் சுவாமி முதலியாண்டான் மதத்தில் வந்து உதித்த நம் ஆச்சாரியருக்கு எம்பெருமானாரின் திருவுள்ளப்படியே இந்த அவர் முன்னிலையில் இன்றைக்கு நடைபெறுகிறது என்று கொள்ள வேண்டும். ராமானுஜ 33வது பாசுரத்திலே ராமானுஜ அவதாரத்தை பற்றி குறிக்கிறது. அதாவது அதையார் கமலத்து அலர்மகள் கேழ்வன் கையாழி என்னும் படையுடன் ஆந்தகமும் வடர்தண்டும் முன் கவான் முன் சார்ந்த வில்லும் படையார் குடி சங்கமம் இப்பூதலம் காப்பதற்கென்று இதையே ராமானுஜ முறை ஆயின இனத்தை என்று. அதாவது தாமரை பூவை பிறப்பிடமாக கொண்ட பிராட்டியின் கேள்வான எம்பெருமானுடைய சங்கம், சக்கர, கதை, சார்ந்தம் ஆகிய அவருடைய ஆயுதங்கள் இப்பூமியை ரட்சிப்பதற்காக ராமானுஜராக அவதரித்தன. அதுபோல் பார்த்தசாரதி பெருமான் அவருடைய தகப்ப அவருடைய ராமானுஜருடைய பெற்றோர்களுக்கு தானே அவதாரம் செய்வதாக கொண்டிருக்கிறார். எம்பெருமானாகவே அவதாரம் செய்துள்ளார். நமது ஆச்சாரியின் திருவம்சம் ஸ்ரீ முதலியாண்டான் சுவாமியுடன் தொடர்கிறது. ஸ்ரீமத் ராமானுஜரின் ஸ்ரீ வைஷ்ணவ சித்தாந்தத்தை விரிவடை செய்ய 74 உம்மாசினாதிபதிகளை நியமித்தார். அவர்களுள் தலையாயவர் ஸ்ரீ முதலியாண்டான் சுவாமி. அந்த சுவாமிக்கு பின் ஆறாவது பரம்பரை வந்து உதித்தவர் இன்றைய கோயில் கந்தாடை அண்ணன் திருமாலி ஆதீனத்தின் ஒன்னான ஆச்சாரியனான ஸ்ரீ வரதநாராயண குரு. ஸ்ரீ வரதநாராயண குரு ஸ்ரீரங்கம் ஸ்ரீ பெரிய கோயில் எம்பெருமானால் அண்ணா என்று அழைக்கப்பட்டவர். நேரம் கருதி இதனுடைய விளக்கத்தை நான் தொடராமல் அடுக்குகிறேன். மேலும் ஸ்ரீ ரங்கநாதர் அவருடைய சந்ததியினருக்கு கோயிலண்டன் என் திருநாமத்தை தூக்கி அழகு பார்த்தார். அதனால் இந்த ஆதீனத்துக்கு அவர்கள் குலப்பெயர்கள் கோயில் கந்தாடை அண்ணன் திருமாலை ஆதீனம் என்று அழைக்கப்பட்டு வருகிறது. இந்த புரட்டாசி மாதம் ஒன்னான அண்ணன் சுவாமி ஸ்ரீ வரதநாராயண குருவின் 635வது திருவதார மகோத்சவம் ஸ்ரீரங்கத்தில் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இன்று அமிர்த போத்சவ உத்தரவை கண்டருளும் நம் சுவாமி 21வது பட்டத்தை அலங்கரித்தவர் அதே வம்சத்தில். ஸ்ரீமத் ராமானுஜர் மறு அவதாரமான ஸ்ரீ ஸ்ரீ மணவாள மாமுனிகள் ஸ்ரீ வரதராயண குரு மீது பேரன்பு கொண்டு திக்கெட்டும் பரவ வைஷ்ணவம் தழைத்தோங்குவதற்கு அஷ்டதிக் கஜங்கள் என்னும் 8 சிம்மாசனாதிபதிகளை நியமித்தார். அவர்களை ஸ்ரீ வரதநாராயண குரு மிகவும் பிரதம சிம்ஹாசனாதிபதியாக இருந்தார். மதுரகவி ஆழ்வார் போல ஸ்ரீ வரதநாராயண குரு தம் ஆச்சாரியன் ஸ்ரீ மணவாள மாமுனிகளுக்காக கண்ணன சிறுத்தாம்பு என்ற பிரபந்தத்தை எழுதினார். அதற்கு மணவாள மாமுனிகள் ஒரு தனியன் சாதித்தார். அதில் எக்குலத்தோர் எக்குலத்தோர் வெவ்வியல்வோர் ஆயிடினும் அக்கணத்தே நம் இவரேவராவாரே மிக புகழ் காராறு பொழில் கோயில் அந்தாடை கந்தாடை அண்ணன் என்னும் பேராளனை அடைந்த பேர் என்று. இவருடைய ஒருவருடைய குணம், குலம் அல்லது இயல்பு எதுவாக இருப்பினும் மழையை பொழியும் மேகம் போன்ற வள்ளல் தன்மையுடைய கோயில் கந்தாடை அண்ணனிடம் அடைக்கலம் பெற்றால் அவர் அக்கணமே எமக்கு இறைவராவார் என்று மணவாள மாமுனிகள் அறிவியுள்ளார். மேலும் அவருக்கு பிரத்யேகமாக ஸ்ரீ மணவாள மாமுனிகள் கோயிலண்ண ஸ்ரீ வரதநாராயண குருவிற்கு ஒரு தனி அருளி செய்து இதை அனைவரும் வயமந்திரம் போல் ஒரு அனுசந்தானம் பண்ணி வர வேண்டும் என்று உரைத்தார். சகல வேதாந்த சாரார்த்த பூர்ணாசயம் விபுல வாதுல கோத்ரோத்பவானாம் வரம் ருச்சிர ஜாமாத்து யோகீந்திர பாதாசிரயம் வரதநாராயணம் மக்ரும் சங்கரையே என்பது இத்தனியன். மணவாள மாமுனியின் பொன்னடியாம் செங்கமலம் என்று போற்றப்படும் திருவடிநடைகள் மணவாள மாமுனிகள் சன்னதியை தவிர நம் கோயில் கந்தாடை என்னும் திருமாளிகையில் மட்டுமே உள்ளது. இது நம்முடைய திருமாளிகைக்கு உள்ள தனி ஏற்றம். மணவாள மாமுனிகளின் மிகவும் ஆப்த சிஷ்யரான குன்னத்தூர் ஐயன் ஸ்ரீ வரதநாராயண குரு அவர்களுக்கு சோஸ்திர மாலை ஒன்று அருளி செய்தார். அதில் இரண்டாம் வெண்பாவில் அதில் சித்தி தரும் வித்தை தரும் செல்வங்கள் அனைத்தும் தரும் நற்பத்தி தரும் ஞான பயன் தருமேன் முக்தி தரும் செந்தாமரைக்கண் திருவரங்கம் கோயில் வாழ் கந்தாடி அண்ணன் கடல் என்பது இரண்டாம் வெண்பாவில் பாடியுள்ளார். அதாவது ஸ்ரீரங்கம் பெரிய கோயிலுக்கு கந்தாடி கண் வம்சத்தார் தான் தேனாதில் திறந்தவராக கைங்கரியம் செய்து வந்தார்கள். அதாவது இந்த காலத்தில் நாம் மணியக்காரர் என்று சொல்கிறோம், அதையே அந்த காலத்தில் செய்து வந்தார்கள். மேலும் மொத்த ஸ்ரீரங்கமே அண்ணன் சுவாமியுடைய ஆதீனத்தில் தான் இருந்தது. உறையூரை தலைநகரமாக கொண்ட சோழ மன்னன் கோயிலண்ணன் அனுமதி பெற்றே திருவரங்கத்தில் அனைத்து கைங்கரியங்களையும் மேற்கொண்டார் என்பது சரித்திரம். நம் அண்ணன் திருமால் ஏற்றம் சொல்லி மாளாது. ஆயினும் நேரம் கருதி இத்துடன் சுருக்கிக் கொள்கிறேன். இத்தகைய ஏற்றமிகு வம்சத்தில் உதித்தவர் நம் சுவாமி ஆச்சாரியன் ஸ்ரீமத் உபய வேதாந்த அண்ணன் ஸ்ரீ திருவேங்கடாச்சாரியார் சுவாமி. அடுத்து நம்முடைய ஆச்சாரியன் சிறப்புகள். ஆச்சாரியன் தத்துவத்துறையிலே இளங்கலை பட்டம் பெற்றுள்ளார். தமது தகப்பனாரிடம் அனைத்து ஞான அனுஷ்டானங்களையும் குறைவர கற்று தேர்ந்திருந்தார். 4000 திவ்ய பிரபந்தம், ஸ்ரீமத் ராமாயணம் ஆகியவற்றில் நன்கு தேர்ச்சி பெற்றவர். திருவரங்கம் கோயிலின் புராதன முறைகள், திருவாராதன முறைகள், கோயில் உள் நிர்வாகம், கோயில் கருவூல மேல்பார்வை, ஆச்சாரிய கோஷ்டி முறைகள் என்பன போன்ற முக்கியமானவனை சுவாமி முழுதும் அறிந்து வைத்திருந்தார். நம் ஆச்சாரிய சுவாமி கோயிலை பற்றிய சந்தேகங்களை நிவர்த்தி செய்வதில் சம்பிரதாய நிவர்த்தி செய்பவர். சம்பிரதாய விஷயங்களில் மிக்க வைராக்கியமான சிந்தனைகள் உள்ளவர். அடுத்து நம்முடைய ஆச்சாரியனுடைய முக்கியமான குணபூர்த்தி, அதாவது நம் சுவாமியிடம் மாசற்ற அன்பு குடிகொண்டு அவர் குணத்தை பறைசாற்றும். எப்போதும் தன் சிஷ்யர்களிடம் எளிமையாயிருக்கும் சௌலபியம், இன்னார் இணையார் என்கில்லாது அனைவருடன் குறையறக் கலக்கும் தன்மையாக சௌசீல்யம், பெற்ற தாயை போன்று சிஷ்யர்களுடன் பரிவுடன் விளங்கும் வாத்சல்யம், ஆச்சாரியனுடன் ஆசி பெற வருவருடன் காட்டும் கிருபை, தன் சிஷ்யரிடம் நல்ல அக்கறையால் உள்ள கைநீற்றமாய காருண்யம், வெறிபிராட்டியார் பெரிய பெருமாள் திருமாளிகையில் எதிர்த்துள்ள ஆச்சாரிய முதலா அழகியன் அனைத்திடங்களிலும் அவர் சுவாமிக்குள்ள அதீதமான பக்தி, தனது பேச்சினால் அனைவரும் ஈர்க்கும் நளினம், சிஷ்யர்களை அனைவரையும் அணைத்துச் செல்தல் என்பன கூறிக்கொண்டே போகலாம். இவை ஒன்றொன்றையுமே தலைப்பாக கொண்டு விவரிக்க இயலும். அவை தன்னோட சிஷ்யங்கள் தன்னோட அனுபவத்திலே மேலே பகிர்வார்கள். அடுத்து சுவாமியினுடைய திருக்கைங்கரியங்கள். சுவாமி பெரிய கோயில் திருப்பாணாழ்வார் சன்னதி, வீராஞ்சநேய சன்னதியில், முதலாழ்வார்கள் சன்னதியிலும் தாமே அனைத்து கைங்கரியமும் செய்திருக்கிறார். திருப்பாணாழ்வார் சன்னதிக்கு மகாசம்பிரோக்ஷணம் நடத்தி வைத்தார் நம் ஆச்சாரியர். மேலும் நம் ஆச்சாரியார் கலை சிறந்த காலக்ஷேப அதிகாரி. திருப்பாணாழ்வார் சன்னதியிலே சம்பிரதாய வித்வான்களை கொண்டு தொடர்ந்து காலக்ஷேபங்களை நடக்க ஏற்பாடு செய்தார். பெரிய கோயில் உற்சவங்களில் ஆச்சாரிய கோஷ்டி கைங்கரியம் மற்றும் நம்பெருமாள் வெளிப்புறப்பாடு உற்சவங்களிலே ஸ்ரீபாதம் தாங்கியாக இருந்தவர். பல வருடங்கள் அந்த கைங்கரியத்தை விடாது செய்து வந்தார். கோயிலன் திருமாளிகை நிதிநிலையை நன்கு அபிவிருத்தி செய்தவர் அடையச் செய்தார். கோயிலண்ணன் ஸ்ரீ வரதநாராயண குருவின் 600வது ஆண்டு விழாவை சிறப்பாக நடத்துவதற்கு ஏற்பாடு செய்தார். நம் சுவாமி தகப்பனாருக்கு சதமான உற்சவத்தை மிகவும் சிறப்பான முறையிலே நடத்துவதற்கு ஏற்பாடு செய்திருந்தார். கன்னிப்புராட்டி இந்த போன வருடம் கன்னிப்புராய் உற்சவத்தில் அனைத்து உற்சவ தினங்களிலுமே சம்பிரதாய வித்வான்களை கொண்டு உபன்யாசத்துக்கு ஏற்பாடு செய்தார். அடுத்து சுவாமி அனுஷ்டானங்கள். ஞானம் அனுஷ்டானம் இவை நன்றாக உடையவனான குரு என்று மணவாள மாமுனிகள் அருளியிருப்ப நம் ஆச்சாரியன் ஆச்சார அனுஷ்டானங்களை சிறிதும் பிசகாமல் கடைப்பிடிப்பவர். தான் நிர்வகித்த சன்னதிகளிலும் திருமாளிகளிலும் மிக நேர்த்தியாக திருவாரணம் செய்பவர் நம் சுவாமி. அயோத்தியில் ஸ்ரீராமன் ஸ்ரீ ரங்கநாதருக்கு திருவாரணம் செய்ததை சீதா பிராட்டி ஆச்சரியத்துடன் தன் கண்களை அகல விரித்து நோக்கி கொண்டிருந்தாள் என்று ஸ்ரீ ராமாயணம் கூறும். அதுபோன்று அடியேனும் சுவாமியினுடைய திருவாரணத்தை மெய்மறந்து அகல கண் விழித்து அனுபவித்துக் கொண்டிருந்தேன். இதுபோன்று சிஷ்யர்களுக்கு பஞ்சசம்ஸ்காரம் செய்யும் போதும் ரகசியங்களை சிஷ்யர்களுக்கு விளக்கி குறைவின்றி நடத்தி வைப்பார். திருமாளிகையில் உற்சவ கால தவியாராதனங்களில் எவ்வளவு நேரமாயினும் பக்தர்கள் அமர்ந்தவரும் அனு செய்துவிட்டார்களா என்று கேட்ட பிறகு அதை விசாரித்து தெரிந்து கொண்டு அதன் பின்னர் தான் ஆகாரம் எடுத்துக்கொள்வார். சிஷ்யவர்த்தி செய்தமை. ஆற்று மணலை எண்ணினாலும் அண்ணன் திருமாளிகை சிஷ்யர்களை எண்ண முடியாது என்பது வழக்கு. சுவாமி வெளியூரில் அநேக இடங்களுக்கு யாத்திரை மேற்கொண்டு சிஷ்ய சம்பத்தை மிகவும் அதிகரித்தார். யாத்திரை மேற்கொண்ட இடங்களிலெல்லாம் சிஷ்யர்களுக்கு முறையான பஞ்சசம்ஸ்காரம் செய்து உபதேசித்தார். பல திவ்ய தேசங்களுக்கும் மற்றும் அபிமான ஸ்தலங்களுக்கும் சென்று எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் செய்துள்ளார். இதுவரை நமது ஆச்சாரியன் ஏற்றம், பெருமைகள், சிறப்பு, அவரது கைங்கரியங்கள், அனுஷ்டானங்கள், சிஷ்ய விருத்தி போன்ற தலைப்புகளில் அடியானுக்கு தெரிந்தவரை தெரிவித்தேன். அடுத்து இப்படி சீர்மை மிக்க நம் ஆச்சாரியன் திருவடிகளை நாம் ஏன் பற்ற வேண்டும், அவற்றை பற்றினால் நமக்கு என்ன பலன் என்பதை பூர்வாச்சாரியர்களோட சில சூக்திகளிலிருந்து சிலவற்றை உங்களிடம் சமர்ப்பிக்கிறேன். இந்த கலியுகத்திலே நமக்கு கிடைத்த பெரும் பேர் என்னவெனில், ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ராமானுஜர் திருமேனி சம்பந்தம் பெற்றவராக நம் கண்முன்னே இருக்கும் ஸ்ரீ ஆச்சாரியர் திருவடி சம்பந்தமே.
ஸ்ரீமத் ராமானுஜரிடம் வாதித்து வெல்ல வந்த வேதாந்தி என்னும் மேல்நாட்டு அறிஞர் அவரிடம் வாதில் தோல்வி கண்டார். அவருக்கு ராமானுஜர் அவருக்கு அருளாள பெருமாள் எம்பெருமானார் என்ற திருநாமம் சாற்றினார். ஸ்ரீ ராமானுஜர் கட்டளைப்படி அவர் ஞானசாரம் என்னும் ஒரு பிரபந்தத்தை அடைந்தார். அந்த ஞானசாரத்தின் இரண்டு பாட்டுகள். பொருளும் உயிரும் உடம்பும் புகழும் தெருளும் குணமும் செயலும் அருள் புரிந்த தன் ஆயிற் பொருட்டா சங்கற்பம் செய்தவர் நெஞ்சு என்னாலும் மாலிக்கிடம். 37ஆம் பாட்டு. தன்னுடைய செல்வமும் தன் உயிரும் தன் உடம்பும் தன் குடியிருப்பும் தன் அறிவும் தன்னுடைய நற்புணங்களும் தான் செய்யும் அனைத்து காரியங்களும் தன்னை சீடனாக ஏற்று பழனி காட்டிய தன்னுடைய ஆச்சாரியனுக்கு உடமையாக எண்ணியிருப்பவர் இதயம் எக்காலத்திலும் பகவானுக்கு உறையும் இடமாகும். அடுத்து தேனார் கமல திருமாமகள் பொழிலன் தானே குருவாகி தன்னருளால் மானிடக்காய் இந்நிலத்தே தோன்றுதலால் யாருக்கும் அவன் தாளினையை உண்ணுவதே சாலவும். ஞானசாரம் 38வது பாசுரம். திருமாமகள் கேழ்வானான பகவானை இடர்களில் துவழும் மானிடர்களை உபதேசத்தால் கரையேற்றுவதற்காக தன்னுடைய மிக்க கருணை குணத்தால் குருவாகி மனித உருவத்தில் தோன்றுகிறார். குரு என்பவர் கடவுளுடைய தோற்றமாய் மனிதர்களுக்கு நலத்திற்காக அவதரித்திருப்பவர் என்றும் அவர் திருவடிகளை நினைத்திருப்பதே ஆன்மாக்கள் அவர்க்கும் அனைத்தும் பொருத்தமானவாகும் என்று உரைத்தார். அடுத்து பெரியவாச்சான் பிள்ளை இகலோக பரலோகம் இரண்டும் ஆச்சாரியன் திருவடிகளே என்றிருக்கிறார். அதாவது இந்த லோகத்திற்கும் அடுத்த லோகத்துக்கும் இந்த இரண்டு திருவடியுமே இரு லோகத்தையும் சொல்லும் என்கிறார் அவர். பிள்ளைலோகாச்சாரியருடைய ஸ்ரீவைஷ்ணவ பூஷணம் 322வது சூழ்நிலையில் மந்திரமும் தேவதையும் பலமும் பல அனுபந்திகளும் பல சாதனமும் ஐக்கிய போகமும் எல்லாம் ஆச்சாரியனே என்று நினைக்கடவன் என்றார். இதன் பொருள், ஒரு சீடன் தனது ஆச்சாரிய விஷயத்தில் எவ்விதம் சிந்தித்திருக்க வேண்டும் என்பதை தெரிவிக்கிறது இந்த சூர்ணை. உபதேசம் செய்யப்பட்ட திருமந்திரம், அந்த மந்திரத்தால் கூறப்படும் சர்வேஸ்வரன், அந்த சர்வேஸ்வரன் கிருபை மூலம் கிட்டவல்ல கைங்கரியம் என்னும் உயர்ந்த பலன், அதன் காரணமாக ஏற்படும் அறியாமை விலகுதல், அதனால் தன் இயல்பு குறித்த ஞானம், சர்வேஸ்வரனை அனுபவித்தபடி இருத்தல் போன்ற நிலை, இவற்றை அழிக்க சாதனங்களாக உள்ள புத்திரன், மனைவி, வீடு, இடம், பசு மற்றும் உணவு ஆகிய அனைத்தும் ஆச்சாரியனே என்று எண்ண வேண்டும். பிள்ளைலோகாச்சாரியர் சிஷ்யரான விளாஞ்சோலை பிள்ளை அருளிய சப்தகாதையின் 7ஆம் பாசுரத்தில் தீங்கேதும் இல்லாத தேசிகன் தன் சிந்தைக்கு பாங்காக நேரே பரிவுடையார் ஓங்கார தேரின் மேல் ஏறி செங்கழுதிரின் ஊடு போய் சார்வரை அந்தாமந்தான். நன்மையே புரியும் ஆச்சாரியனுடைய திருவுள்ளத்திற்கு அனுகூலமாகவும் அவருடைய திருமேனியை பேணிக்கொண்டு உண்மையான அன்புடன் இருப்பவர்களான சச்சிஷ்யர்கள் ஓம்காரமாகி தேரில் ஏறிக்கொண்டு சூரிய மண்டல மார்க்கமாக சென்று அழிவில்லாத பரமபதம் என்னும் வைகுந்த நாட்டை கிடைக்கப் பெறுவார்கள். இதே கருத்தை மணவாள மாமுனிகளும் ராமானுஜ விஷயமானவர்களுடைய ஆட்சி பிரபந்தத்தில் அருளியிருக்கிறார். அடுத்த ஸ்ரீ மணவாள மாமுனி நந்தி உபதேச திருமாலை. இதில் ஞானம் அனுஷ்டானம் இவை நன்றாக உடைய நான் குருவை அடைந்த கால் மானிடத்தே தேனார் கமல திருமாமகள் கோணன் தானே வைகுந்தம் தரும். ஞானமும் அதற்கேற்ப அனுஷ்டானங்களையும் நன்றாக அவருடைய ஆச்சாரியனை சரணடைந்தால் தேன் நிறைந்திருக்கும் தாமரை மலர்களை வீட்டிருக்கும் மகாலட்சுமி சுவாமியான ஸ்ரீமன் நாராயணன் தானே அப்படிப்பட்ட அடியவர்களுக்கு வைகுந்தத்தை அளிப்பான். இங்கு இப்பாசுரத்துக்கு இங்கு வீட்டிற்கும் நம் ஆச்சாரியனை எடுத்துக்காட்டு. உய்ய நினைவு உண்டாகில் உங்குருக்கள் நம்பதத்தே வையும் அன்பு தன்னை இந்த மாநிலத்தை நெய்யுரைக்கேன் பையரவின் மாயன் பரமபதம் உங்களுக்காம் கையிலங்கு நெல்லிக்கனி. இந்த பெரிய உலகமான சம்சாரத்தில் உள்ளவர்களை உஜ்ஜீவிக்கும் எண்ணம் உங்களுக்கு இருந்ததாகில் அதற்கு எளிய வழி ஒன்று கூறுகிறார். உங்களுடைய ஆச்சாரியர் திருவடிகளிலே பக்தி செய்யுங்கள். மரங்களை உடைய ஆதிசேஷன் பள்ளி கொண்டிருக்கும் மாயனான எம்பெருமான் இருப்பிடமான பரமபதம் உங்களுக்கு உள்ளங்கையில் நெல்லிக்கனி என்று உரைக்கிறார். இந்த அமிர்த உற்சவத்தை கண்ட பூர்த்தி கண்டருளும் நாம் சுவாமிக்கும் இதுவரை ஆச்சாரியர்களின் திருவடி பிரபாவத்தை தொகுத்து உரைத்தேன். இனி முடிவுரைக்கு வருகிறேன். அமிர்த உற்சவ பூர்த்தி கண்டருளும் நாம் சுவாமிக்கும் சுவாமியின் அம்மங்காருக்கும் மற்றும் நம் சுவாமியின் குடும்பத்தினருக்கும் சதமானம் பவதி என்று பிரார்த்தித்து அவர்களுக்கு தேக ஆரோக்கியத்துடன் கூடிய தீர்க்கமான ஆயுளையும் அனைத்து சம்பத்துக்களையும் நிறைந்தருள பெரிய பிராட்டியார் சமேத பெரிய பெருமாளையும் ஐடியசிங்கரையும் அடியேனும் தம் திருமாளியுள்ள அனைத்து திருவடி சம்பந்திகளும் அபிமானிகளும் பிரார்த்திக்கிறோம். ஆச்சாரியசுரன் திருவடி தாமரைகளுக்கு பல்லாண்டு பலவாடி அடியேன் இத்துடன் முடிக்கிறேன். அடியேன் முதல் தடவையாக பேசியிருக்கிறேன். இதில் குறைகள் இருந்தால் அடியனை க்ஷமித்தருள வேண்டுமாறு பிரார்த்திக்கிறேன். அடியேன் ராமானுஜம் ஆழ்வார் திருவிலேசனம் எம்பெருமானார் திருவிலேசனம் ஜீயர் திருவிலேசனம். அடியேன் அடியேன்.
சுவாமி பேர் சேஷராஜன் பேரு. இவரோட நேட்டிவ்னு சொல்றாங்க. அது வந்து உத்தமபாளையம் பக்கத்துல இருக்கிறது. இவர் நார்மலா பூர்ணமா அத்தியனம் பண்ணவர். அதோட சோனியா வெளியாக்குறார். அதனால செல்வ செழிப்பான இதுல வளர்ந்தவன், பெரிய குடும்பி. இவர் இதுல பிஹெச்டிஎல்ல டிசிஎம் ஒர்க் பண்ணார். நான் திருமாலி மேல அதாவது இப்படி எப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஒரு தேவதா இருப்பாங்க, சாதாரண சம்பிரதாயத்துல சொல்லுவாங்க, பெருமாளை காட்டிலும் ஒரு ஒளி மேலாக ஆச்சாரியனுக்கு தன்னோட பக்தர் காட்டுவாங்க நினைச்சாங்களா, அதை நிரூபித்த பொறுப்பு அந்த இருக்கிற அவருடைய வழி வந்தவர் இவர். நம்முடைய திருமாலை இதிகாசமாக இருக்கிற திருமாலை இதிகாசத்தெல்லாம் பேச வந்ததுன்னா அது திருமாலைக்கு தான் பெருமை. அதனால இந்த சுவாமியார் இந்த சுவாமி காலத்துல இப்போ இதிகாசமாக இருந்திருக்கார். இவர் காலத்துல நம்ம திருமாலைக்கு வளர்ச்சிங்கிறது விசேஷமா ஒரு தடை இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது. இவர் வந்ததை வந்து பிரவர்த்தனம் விடாமல் மேலும் மேலும் போய் கொண்டிருக்கு. இந்த சுவாமி ஸ்ரீரங்கநாயகியை கண்டகங்கள் மற்றொன்றினை காணாதேன்னு கிட்டத்தட்ட 400 பக்கத்துக்கு சம்பிரதாயத்தை மட்டும் இல்லை, வேறு எல்லா கொட்டேஷனும் எல்லா கேள்வியும் எடுத்து கொடுத்த ஒரு பெரிய ஒரு போடுறார். ஸ்ரீரங்கம் திருமாளிகை அறிவித்து இந்த சுவாமி பல்லாண்டு பல்லாண்டு ஆயுள் ஆரோக்கியத்தோட ஐஸ்வர்யத்தோட வேண்டி இருக்கணும்னு நம்ம திருமாலை அழைக்கிற பிரார்த்தனை. அவருக்கு பரமா.